ஒரு ஏழை பாட்டிக்கிட்ட ஒரு சின்ன ஆடு இருந்தது. அந்த ஆடு எல்லா நாளும் பசுமை புல்ல மட்டும்தான் சாப்பிடும். ஒருநாள் பாட்டி யோசிச்சாங்க. நம்ம ஆடுக்கு பழம், ஜூஸ் எல்லாம் கொடுத்தா என்ன ஆகும்னு பாத்துரலாமா? அடுத்த நாளே ஆடுக்கு மாம்பழம், ஜூஸ், பிஸ்கட் எல்லாம் கொடுத்தாங்க. அந்த ஆடு நிச்சயமா ஒரு செலிபிரிட்டி மாதிரி மாறிட்டது. ஆடு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சது. மக்கள் வரிசையா வந்து வீடியோ எடுத்தாங்க. பாட்டி யூடியூபில் அந்த ஆட்டுக்கு டெடிகேட்டட் சேனல் போட்டாங்க. முதல் வீடியோ ஒன்று மில்லியன் வியூஸ். இரண்டாவது வீடியோ ஐந்து மில்லியன் லைக்ஸ். பாட்டி பணக்காரராய் போனாங்க. ஆனா ஒரு நாள் அந்த ஆடு வீடியோக்கு போஸ்ட் பண்ணவே இல்ல. சோகமான முகத்தோட நிக்குது. பாட்டி, என்னடா ஆடே? நீ எதுக்குடா சோகமா ஆனே? ஆடு கண்ணீர் விட்டு சொன்னது. எல்லாம் ஓகேதான் பாட்டி. ஆனா ஒருத்தரும் கமெண்ட்லே Super Da Goat ன்னு கூட எழுதல. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லன்னாக்கு சோகமே தீராது.